துஆ செய்வதற்காக ஸஜ்தா செய்யலாமா? நிறைய மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி. அதாவது தொழுதுட்டு முடிச்சிட்டு என்ன செய்வாங்க? திக்ரு செய்வாங்க, தஸ்பீஹ் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் தஸ்பீஹ் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு திடீர்னு போய் என்ன செய்வார்? ஒரு சஜ்தா கிடப்பார். என்னப்பா சஜ்தா செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா நான் துஆ செஞ்சேன்னு. இப்படி ஒரு சுஜூத் இருக்கா? கிடையாது. அது பிதஅத்தான சுஜூத். சரிங்களா? ஏன்னா நம்ம அமல்கள் என்கிற விஷயத்தை பொறுத்தவரை அதற்கு நமக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முன்மாதிரி. அந்த முன்மாதிரி நமக்கு எப்படி செஞ்சு காட்டுறாங்களோ அதைத்தான் நம்ம செய்யணும். அதை தாண்டி அதில் என்ன செய்யக்கூடாது, அதிகப்படுத்துவதற்கு நமக்கு அனுமதி இல்லை. அப்ப துவா வந்து செஞ்சால கேட்கக்கூடாதுன்னு கேட்டா துவா கேட்கலாம். எந்த செஞ்சால தொழுகையில கேட்கிற, தொழுகையில இருக்கக்கூடிய செஞ்சால நம்ம விரும்பிய அளவுக்கு துவா கேட்டு விட்டு செல்லலாம். அதெல்லாம் அது பரந்து சுன்னத்துக்கு வேறுபாடு இல்லை. எந்த பரந்து நமக்கு வாய்ப்பு இருந்தா கேட்க போறோம், இல்லைன்னா இல்லை. நமக்கு தேவைக்கு அதிகமா கேட்கணும்னு நினைச்சா நம்ம என்ன செய்யணும்? தனிப்பட்ட முறையில் சுன்னாத்தை வந்து நம்ம என்ன செய்ய வேண்டியதான், துவா கேட்க வேண்டியதான். அல்லது துவாவுக்கென்று சஜ்ஜா மட்டும்தான் கேட்கணும் இல்லை, எல்லா நேரத்திலையும் கேட்கலாம், எல்லா நேரத்திலையும் கேட்கலாம். சரிங்களா? அதுல நம்ம தொழுகைக்கு பின்னாடி வழமையாக்கிக் கொள்வதுதான் கூடாதுன்னு சொல்லி, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி கையேந்தி துவாக்கு வழமை இல்லை. அப்படி ஒரு அமல ரசூல் கற்றுத்தரணும் அந்த அடிப்படை. ஆனா அதே நேரத்தில் நம்ம செய்வோம், துவா கேட்கணும்னு நினைச்சா எப்போ வேணாலும் கேட்கலாம், நின்று கொண்டு நடந்து கொண்டு எப்படி வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? ஆனா துவா கேட்பதற்கென்று ஒரு சஜ்தா இருக்கிறதா என்று கேட்டால் அப்படி ஒரு சஜ்தாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரவே இல்லை. அதனால அது செய்யக்கூடாது. சரிங்களா?